அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, நம்முடைய வீடுகளில் அது மாதிரி கடைகள் எழுதுவாங்க, காரில் எழுதுவாங்க, அது மாதிரி பைக்கில் எழுதுவாங்க, நிறைய எல்லாம் எழுதுவாங்க. இப்போ அல்லாஹ்னு எழுதி வச்சுருப்பாங்க. வீட்டு வாசலை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அல்லாஹ்னு இருக்கும், இன்னொரு பக்கம் முஹம்மதுன்னு இருக்கும். சில வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஆயத்துல் குர்சி இருக்குல்ல, அந்த ஆயத்துல் குர்சியை ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுருப்பாங்க. இப்போ இது மாதிரி நாம் செஞ்சோம்னா அதுக்கு எதுவும் நன்மை அல்லது பாதுகாப்பு எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. சில இடங்களில் சில பேரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயத்து குர்சி சின்ன அட்டை எப்போதுமே கூட வச்சுருப்பாங்க. ஏன்னா அது கூட இருந்தால் பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு. பேக் எங்கேயா வெளியூர் போனாங்கன்னா அந்த பேக்கில் சின்ன ஒரு அட்டையை வாங்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து ஒரு 10,000 பூட்டுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அதை வாங்கி போட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் பாதுகாப்பு இருக்கும். இப்படி மார்க்கம் எதுவும் சொல்லுதான்னு கேட்டால் இப்படி மார்க்கம் எதுவும் சொல்லலை. இந்த ஆயத்து குர்சியை வாங்கி எடுத்து பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டாலோ அல்லது வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுட்டாலோ பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு என்ன செய்யலை, மார்க்கம் நமக்கு சொல்லலை. துவாவாக ஓத சொல்லுது, நீங்கள் ஓதுங்கன்னு சொல்லுது. இது மாதிரி ஃப்ரேம் பண்ணி மாட்ட சொல்லலை, ஃப்ரேம் பண்ணி மாட்ட சொல்லலை, வீட்டு வாசலில் எழுத சொல்லலை, ஆயத்துல் குர்சி எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லலை, அல்லாஹ்னு எழுதுங்க, முகம்மதுன்னு எழுதுங்க, இப்படி மார்க்கம் எங்கேயுமே சொல்லலை. ஓத சொல்லுது, ஆயத்துல் குர்சியை ஓதுங்க, அதுல பாதுகாப்பு இருக்கு, அது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். அது துவா, அல்லாஹ்விடத்துல கேட்கிற துவா. அப்போ ஓத சொல்லுதே தவிர ஒரு அட்டையாக வாங்கி போடுவதோ அல்லது அல்லாஹ்னு எழுதி வைப்பதோ அப்படியெல்லாம் மார்க்கம் வந்து அந்த எழுத்துக்களுக்கு என்ன செய்யலை, புனிதத்தை கொடுக்கல. இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு பேப்பருக்கு புனிதம் வந்துடும் நினைக்கிறாங்க. ஒரு எழுதியிருக்கு, ஒரு குர்ஆன் வசனம் எழுதியிருக்கு, அல்லது ஒரு ஆயத்துல் குர்சி எழுதியிருக்கு, அல்லது அல்லாஹ்னு எழுதியிருக்கு. அல்லாஹ்னு எழுதின கீச்சைனா வாங்கி வச்சிருப்பாங்க சில பேர். ஏன்னா சைக்கிள் தொலைஞ்சு போகாதுன்னு, பைக்கு தொலைஞ்சு போகாதுன்னு வாங்கி வச்சிருப்பாங்க. அது மாதிரி அந்த பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பரோ அல்லது இந்த மெட்டீரியலோ அதுக்கு புனிதத்தை மார்க்கம் சொல்றதா கேட்டால் அப்படி புனிதம் ஏற்படாது. அது எழுத்து தான். அது வந்து நீங்கள் வெள்ளியில் செஞ்சாலும் சரி, தங்கத்தில் செஞ்சிருந்தாலும் சரி, மரத்தில் செஞ்சிருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்கில் செஞ்சிருந்தாலும் சரி, தாளில் பேப்பரில் செஞ்சிருந்தாலும் சரி, அது எழுத்து. அந்த எழுத்துக்கு, கையால் எழுதப்பட்ட எழுத்துக்கு, செதுக்கப்பட்ட எழுத்துக்கு புனிதம் இருக்கிறதான்னு கேட்டால் புனிதம் கிடையாது. அதே வார்த்தையை நீங்க ஓதுனீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருவான். அது துவா. நீங்க கேட்கக்கூடிய துவாவுக்கு பவர் இருக்கிறதே தவிர அதை வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டுவதனாலேயோ அல்லது அந்த பொருளை வந்து நீங்க ஒட்டி வைப்பதனாலேயோ அதற்கு என்ன செய்யலை, புனிதம் ஏற்படாது என்பதை மார்க்கம் நமக்கு வந்து சொல்லுது. இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை இது மாதிரி தான் புனிதமாக கருதுனாங்க. தாத்து அன்வாத்துங்கிற மரம். அந்த மரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயுதங்கள்லாம் இருக்குல்ல, போருக்கு போகிற ஆயுதங்கள், அதையெல்லாம் தொங்க விடுவாங்க. தொங்க விட்டால் சக்தி வந்துடும் நினைச்சாங்க. இந்த மரத்தில் வந்து நம்ம ஆயுதங்களை எல்லாம் வச்சோம்னா சக்தி வந்துடும், கூடுதல் பவர் வந்துடும் நம்புறாங்க. ரசூல்லா தடுத்தாங்க. எப்படி தடுத்தாங்கன்னா, மூசா நபியினுடைய சமுதாயம் பல கடவுள் இருக்குன்னு எப்படி சொன்னாங்களோ அது மாதிரி நீங்க சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா? புனிதத்தை தரது இந்த பொருள் தானா? இந்த மரம் தான் புனிதத்தை தரப்போதா? புனிதத்தை தரது, பரக்கத்தை தரது அல்லாஹ், நன்மையை தரது அல்லாஹ், பாதுகாப்பை தரது அல்லாஹ். அவன்கிட்ட கேட்கணுமே ஒழிய இந்த பொருளை வைத்து விட்டாலே அந்த பொருளுக்கு புனிதம் வந்துடுது, அந்த பொருளினால் பாதுகாப்பு வந்துடுதுன்னு எங்கேயுமே என்ன கிடையாது, கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து சில வீடுகளில் காபா ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, நாகூர் தர்கா ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. நாகூர் தர்கா ஃபோட்டோ வச்சுட்டா அது வந்து என்னது, ஒரு வந்து பரக்கத்து புனிதம் ஏற்பட்டுடும் அப்படின்னு நம்புறாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல நிறைய அந்த சில பேரை பார்த்தீங்கன்னா கடைக்கு பேர் வைப்பாங்க, அல் பிஸ்மி அப்படின்னு வச்சிருப்பாங்க. முதல்ல அப்படி ஒரு அரபு மொழியே கிடையாது. பிஸ்மிங்கிற வார்த்தையோட அல்லு சேரவே சேராது. அல்லுன்னு சேர்த்துட்டோம்னா அது ஒரு புனிதம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மக்களிடத்துல இருக்கு. அல் பிஸ்மின்னு அரபு மொழியில நீங்க தலைகீழ நின்னாலும் சேரவே சேராது. அப்ப அப்படி ஒரு வார்த்தையை என்ன பண்ணுவாங்க, வைப்பாங்க. ஏன்னா அல் அப்படின்னு சேர்த்துட்டோம்னா அது ஒரு புனிதத்தை கொடுத்துரும் அப்படின்னு. அப்ப இப்படி வந்து வார்த்தைகள்னால இந்த எழுத்துனால ஏதாவது ஒரு புனிதம் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க எழுதி ஃப்ரேம் போட்டு ஒரு ஆயத்துல் குர்சி நீங்க மனப்பாடம் பண்ணி ஓதுங்க, நீங்க பார்த்து ஓதுங்க, அதுல அல்லாஹ் பாதுகாப்பு ஏற்படுத்துவானே தவிர நீங்க எழுதி வச்சிருக்கிற அந்த பேப்பருக்கு எந்த புனிதமும் கிடையாது. நீங்க எழுதி வச்சிருக்கிற அந்த கீச்செயினுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அது வந்து நீங்க வந்து ஒரு எழுதி வச்சிருக்கிற அது ஒரு பொருள் தானே தவிர அதுக்கு ஒரு புனிதமோ அதுக்கு பாதுகாப்போ அதனால் ஏற்படுகின்ற நன்மையோ எதுவும் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.